வணக்கம், வாழ்க வளமுடன். நான் சத்யா, ஜோதிடர். இந்த ஜோதிடம் பற்றின நம்முடைய வீடியோ பதிவுகளை பார்த்து நிறைய பேர் இதை பற்றின இன்னும் எங்களுக்கு விளக்கங்கள் வேணும், ஏதாவது ஒரு லைவ் கிளாஸ் மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனாலங்க வருகின்ற மார்ச் மாதம் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்கள் லைவ் கிளாஸாக எடுக்க இருக்கோம். அதாவது ஜோதிடம் பற்றின ஒரு முழுமையான விளக்கம். ஜோதிடம் அப்படின்னா என்ன, ஜோதிடம் உண்மையா பொய்யா, நம்பலாமா வேண்டாமா, ஜோதிடம் உண்மை என்றால் ஏன் அதில் இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு, ஜோதிடம்னா என்ன, எண் கணிதம்னா என்ன, இரண்டும் வெவ்வேறா அல்லது இரண்டும் ஒன்றுதானா, எண் கணிதத்தில் என்னவெல்லாம் செய்ய முடியும், ஏன்னா ஒரு பேர் மட்டும் மாத்துறது அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் தானா, இன்னும் நிறைய இருக்கா அப்படின்னா எண் கணிதத்திலையும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மேலும் இந்த ஜோதிடத்துல அந்த 2 நாள் வகுப்புல ஜோதிடம் கற்றுக்கொள்வது என்றால் அது அவசியம் தானா, நான் ஏன் ஜோதிடம் கத்துக்கணும், என்னால் எளிமையாக கற்றுக்க முடியுமா, ஏன்னா இதில் நிறைய கணக்குகள் இருக்குது, இல்லை ரொம்ப கடினமான வார்த்தைகள் இருக்குது, அப்புறம் எல்லாம் மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ அதனால் இது கற்றுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நல்லா இருக்கு இல்லைங்களா. இது எல்லாவற்றிற்கும் அந்த 2 நாள் வகுப்பில் தெளிவான முழுமையான விளக்கங்களோடு நான் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்போது அந்த நாளில் ஒரு வேலை இன்னும் கிடைக்கல, இல்லை வேலையில் எனக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது, திருமணம் தடையாகி கொண்டு இருக்குது, குழந்தை பேரு, சொந்த வீடு, மனம், இது சார்ந்த பல விஷயங்களுக்கு பரிகார முறைகளும் இந்த வகுப்பில் தரவிருக்கும். பரிகாரம் சொன்னதும் தான் உங்களுக்கும் ஞாபகம் வந்திருக்கும். பரிகாரமா, நான் ஏற்கனவே பண்ணி பண்ணி தான் இப்படி இருக்கேன், பரிகாரம்னா முதல்ல அது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா. அதுக்கும் அந்த வகுப்பில் முழுமையான விளக்கம் இருக்கு. பரிகாரம் என்றால் உண்மையிலேயே இருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா, பரிகாரங்கள் செய்து பின் ஏன் நடக்கவில்லை அப்படின்னா எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்களையும் அந்த 2 நாள் வகுப்புல சொல்லித்தர இருக்கும். இந்த வகுப்பு சென்னையில நடக்க இருக்குங்க.
சென்னையில் அகச்சுடர் வாழ்வியல் மையம், எபினேசர் லிவிங் ஸ்கூல், அம்பத்தூர், சென்னை. இந்த முகவரியில தான் 2 நாட்கள் வகுப்பு நடைபெற இருக்கு. இந்த 2 நாட்கள் உணவு, தங்குமிடம் அனைத்தும் சேர்ந்து இந்த வகுப்பிற்கான கட்டணம் 2000 ரூபாய். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற பகுதியில் போய் முன்பதிவு செய்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி பதிவு பண்ண தெரியலை அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ இருக்கிற இந்த கீழே தெரிகிற இந்த எண்ணிற்கு, அதாவது 8870666966 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துக்கலாம். 2 நாட்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரண காரியங்கள் தெரிந்து அதன் ஆணிவேரையும் புரிந்து அதை சாதகமாக மாற்றுவதற்கான வழிமுறைகளையும் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை முழுமையான நிறைவான வாழ்க்கையாக வாழ முடியும். வாங்க, நிறைய கற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.